ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ரூப் காங்கிரீட்டுங்க. அதாவது ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒயரிங் பண்ணி கொடுப்பா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் தான். அதை ஹால்ட் ஒர்க் பண்ணிவிட்டு மேலே வந்து காங்கிரீட் போட்டாங்க. அதுக்காக நம்ம பைப்லாம் பாருங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மூணு த்ரில்லிங்கான ஒரு வியூ பாயிண்ட் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது இன்னும் உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்கிற அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு பொழந்து வாயை பொழந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கரெக்டாக இது வந்து ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பாக்ஸு, லைட் பாயிண்ட்டுக்கெல்லாம் தனித்தனியாக நம்ம இறக்கி விட்டாச்சு. அதே பார்த்தீங்கன்னா இது வந்து போர்ட்டிகோ பாருங்கள். போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பாட் லைட் பாக்ஸும் ஒரு ஃபேன் பாக்ஸும் முன்னாடி வச்சிருக்கோம் நம்ம. அதே பார்த்தீங்கன்னா இந்த டிபி பாக்ஸுக்கு தனித்தனியாக சர்க்கியூட், அதாவது ஹாலுக்கும் சரி கிச்சனுக்கும் அப்புறம் பெட்ரூமுக்கு டிவிக்கு எல்லாத்துக்கும் நம்ம தனித்தனியாக சர்க்கியூட் நம்ம வந்து பாருங்க லிங்க் பண்ணி விட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏதாவது பீச்சில் ஏதாவது சொல்கிறோம்னா வச்சுக்கோங்க, ஒரு ரூமுக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு எம்சிபி மட்டும் இறக்கி விட்டால் போதும். நம்ம டோட்டலாக வந்து ஆஃப் பண்ண அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், காங்கிரீட் போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதெல்லாம் பூஜை போகிறதுக்கு பாருங்கள், பழம் தேங்காய் எல்லாமே ரெடியாக இருக்குது அந்த மூலையில். அது பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரீட் போகிற அன்றைக்கி நம்ம வந்து பைப் கரெக்டாக கண்டிப்பாக உடைக்காம பார்த்துக்கணும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், உடஞ்சிருச்சு ஏதாவது காங்கிரீட் போட்டு மூடிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சிரமம். அதை பார்த்தீங்கன்னா அது கண்டுபிடிக்கிறதும் பேர் சொல்கிறதுனா கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை ஒயர் இழுக்கிறது இழுக்கவும் முடியாது. அதை உடனே அது கம்ப்ளைண்ட்னா ஃபால்ட் ஃபால்ட்டு தான், அது எதுவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம இங்கே இருக்கோம். அந்த காங்கிரீட் முடிக்கிற வரைக்கும் நம்ம இங்கே இருக்கணும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த அருகாமையில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பசுமையான தோட்டங்கள்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு, ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த வீட்டுக்கு அப்புறம் பாருங்கள், அப்படியே அந்த தென்னை மரம் அதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலாக இருந்துச்சு இந்த வியூ பாயிண்ட்டுக்கெல்லாம் இப்படி ஒரு இடமான்ட்டு. அதே பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணுறவங்க பூரா அந்த லேடிஸ் தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மிஷினெல்லாம் கொஞ்சம் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க டேஞ்சர் தான். ஆனால் எப்படி இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க மட்டும் பாருங்க. அங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் லேடிஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன், யாருமே ஜென்ஸே போக கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து இப்போ காங்கிரீட் வந்து கொட்டுறாங்க. இப்படி தான் இப்படி தாங்க கலவையாக வந்து காங்கிரீட் கலவையாக வந்து மிக்ஸ் ஆகிட்டு எப்படி கொட்டுறது பாருங்க. இந்த மாதிரி தான் ப்ராசஸ்லாம் நிறையா ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் அந்த பைப்லாம் உடைக்காம பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அவங்க கூட ஜாலியாக இருந்துட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பயங்கரமான ஒரு ரிஸ்க்கான ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நம்ம லோடு போட்டே இருக்கணும். அது வந்து பண்ண வச்சுக்கோங்க, கண்டினியூவாக அந்த டைமிங்குள்ளே முடிச்சாகணும். இல்லைன்னா இந்த மேலே கொட்டக்கூடிய அந்த காங்கிரீட் கலவையானது வந்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேப் விட்டோம்னா அது அப்படியே ஈருது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, காஞ்சி போயிடும். அடுத்து நம்ம பேக்கிங் பண்ணும்போது அந்த இடையில தான் நமக்கு வந்து மழை பெஞ்சாலையும் தண்ணி அது வாதம் அடிக்கிறது, தண்ணி வர்றது, அந்த மாதிரி ஃபால்ட்டுலாம் ஆகும். அது இல்லாமல் இந்த என்றைக்கும் பார்த்தீங்கன்னா பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் காங்கிரீட் போட ஆரம்பிச்சோம்னா என்றைக்குமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. கண்டினியூவாக நம்ம காங்கிரீட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணால் அது பிரச்சனை கிடையாது. சில பேர் பண்ணுவாங்க, ஆனால் அது எப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஒர்க்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபினிஷிங்காக நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது இந்த பில்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது ஏதாவது மிஸ்டேக், தம்பி இதுப்பா இந்த அங்கே பாயிண்ட்லாம் மாற்றி பண்ணிருக்கு அப்படின்னா ஏதோ கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒர்க்கில் யாரும் நீங்கள் சொன்னதில்லை. பட் வருதா இல்லையா பார்ப்போம்.
இப்போ வந்து அந்த மூணு விஷயங்கள், அதாவது கண்டினியூவாக அந்த மூணு சம்பவம் நடந்தவங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது த்ரில்லிங்கான ஒரு சம்பவம் தான். இவர் தாங்க ஹவுஸ் ஓனர். பாருங்கள், எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறார் இல்லையா, இவர் தான் ஹவுஸ் ஓனர். நம்மளை இவர் தான் கூப்பிட்டாரு. நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சரி ஒர்க்கு பர நீட்டாக பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற நிறையா மக்களும் சரி, நிறைய நண்பர்களும் சரி, நமக்கு உங்கள் வீட்டுக்கு, அதாவது நம்ம வீட்டுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் ப்ளம்பிங் ஒர்க்கும் பண்ணணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீட்டாக பக்காவாக குறைந்த விலையில் நிரந்தரமாக அப்படின்னு சொல்லணும் தரமான முறையில் நாங்கள் ஒயரிங் வேலை பண்ணி தரோம். இங்கே பாருங்கள், கலவைங்கிறது காங்கிரீட் கலவை வந்து பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க, செம்மையாக இருந்தது. அது இல்லாமல் அந்த காங்கிரீட்டும் சொல்கிறது நல்லா அந்த கலவை சிமெண்ட் எல்லாம் மிக்சிங் அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, இவங்க நல்லாவே காங்கிரீட். நிறைய பேர் வந்து சில இதெல்லாம் கொஞ்சம் ஜல்லியாக, ரொம்ப ஜல்லியாக இருக்கும், இல்லைனா சிமெண்ட் கம்மியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன் லைவில். ஆனால் பட்டு இவங்க அந்த கலந்த விதமும் சரி, அந்த மிஷினில் கொட்டின விதமும் சரி, அந்த கலவையெல்லாம் பார்க்கும்போதும் சரி, நல்லா இந்த ஜல்லி, அந்த மணல், எம்சாண்டு எல்லாமே அந்த சிமெண்ட்டெல்லாம் ஆட் ஆயிருந்தது. பார்க்கும்போது நல்லா அந்த சொல்லுவாங்க வச்சுக்கோ, நல்ல ஒரு தரமான ஒரு காங்கிரீட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான காங்கிரீட் போட்டிருந்தாங்க. அங்கே பாருங்கள், இப்போல்லாம் பூஜை போட்டு முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் மேஸ்திரி, பூஜை போடுறது தான் இந்த பில்டிங் அந்த அவர் மேஸ்திரி நினைக்கிறேன். அதனால தான், ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு காங்கிரீட் கொட்டும் போது வந்து மேஸ்திரி தான் வந்து பூஜை போடுவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு பாருங்க. ஆனால் அந்த எனக்கு காங்கிரீட்டு இது கொட்டுறதோட நிறைய மேலே வந்து ஜென்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் கீழே வந்து லேடிஸ் ஃபுல்லாக வந்து அந்த மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்ப ஹேண்ட் ஹேண்டில் பண்ணணும். இல்லைனா கொஞ்சமாவது கையை இப்படி திருப்பும் போது அந்த கொட்டும் போது ஏதோ மாட்டிக்கிச்சுன்னா கையை உடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த அளவுக்கு வந்து லேடிஸ் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா எப்படி சொல்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்காக வந்து கஷ்டப்படும் போது கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. இருந்தாலும் அது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஆனால் இங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கும்போது அந்த இயற்கையெல்லாம் பார்க்கும் போதும் சரி செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு வில்லேஜுக்குள்ளே, அதுவும் சென்டரில் அந்த மலைகள்லாம், அந்த தென்னை மரம், பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் அந்த புற்கள், பசுமையான இருந்த அந்த பொருட்கள்லாம் பார்க்கும்போது நல்லா இனிமையாக அது சொல்கிற பார்க்கறது கண் குளிர்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டு பார்த்தா சொல்லுவாங்களா, அந்த கிளைமேட்டு, அந்த காற்று எல்லாம் இயற்கையான காற்று அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இயற்கையான காற்றுலாம் சுவாசிக்கும் போது அவ்வளோ ஒரு அற்புதங்க அப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. அந்த ஏசி காற்றோட ஏசி காற்று கூட என்னங்க, காசு கொடுத்தா தான் அந்த ஏசியெல்லாம் வாங்க முடியும் இல்லையா. ஆனால் நம்ம காசு கொடுக்காமையே நம்ம வில்லேஜில் ஏசி காற்றுலாம் வாங்க முடியும். அந்த அளவுக்கு அந்த இடம் அப்படி இருந்தது. நல்லா சுவாரஸ்யமாகவும் இருந்தது. உங்களுடைய வில்லேஜ் லைஃப் பிடிக்கும்னா நிறைய பேர் எத்தனை பேருக்கு வில்லேஜ் லைஃப் பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது. ஆனால் பட்டு பிடிச்சவங்களுக்கு இதை வந்தால் உங்கள் வில்லேஜ் லைஃப்லாம் எப்படி இருந்தது, அப்படி இருக்குங்கிறது எப்படி இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு வித்தியாசமானலாம் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வில்லேஜில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த டிஃப்ரெண்ட்டை மறக்காமல் சொல்லுங்க. பாருங்கள், அந்த தான் அந்த ஆப்ரேட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த சந்துக்குள்ள கேப்புக்குள்ளே ஏதாவது கை ஸ்லிப்பாகி மாட்டிக்கிச்சுன்னா கை உடையறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. பாருங்க, இத்தனைக்கும் அந்த அக்கா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மிஷினை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க, எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் தான். அவங்க உடனே அவங்க பார்த்துட்டு இப்படி கேமரா பிடிக்கும்போது பார்த்துட்டு, தம்பி நீ என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு எப்படி கேட்டிருந்தாங்க. இல்லை ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் செய்கிற வேலையை வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னா, சரிப்பா சரிப்பா அப்படின்ட்டாங்க.
அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் ஆப்ரேட் பண்ணி எப்படி மிஷின் ஏற்றுறாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல். அதாவது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இடத்தோடனே நம்ம இதெல்லாம் வந்து கற்றுக்க முடியாது, போக போக தான் கற்றுக்க முடியும். ஏன்னா எடுத்தோடனே இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதெல்லாம் அப்படிங்கிற சுலபமாக கிடையாது. ஏதாவது நம்ம இந்த மிஷின் மேலே அந்த ஏறுது பார்த்தீங்களா அந்த லிஃப்ட்டு, அதில் ஏதாவது நம்ம ஸ்பீடு ஏதாவது நம்ம அதிகமாக வச்சுட்டோம் இல்லை ஏதாவது பண்ணிட்டோம்னு வச்சோம்னா டோட்டல் பில்டிங்கே சரியத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஜாக்கிக்கு அடியில் வந்து கான்கிரீட் போகிற வந்து அடியில் ஜாக்கி தான் வச்சுருப்பாங்க, இல்லை முட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு ரெண்டு முட்டு ஏதாவது விலகிச்சுன்னா ஃபுல் அண்டு ஃபுல்லு பில்டிங்கே இறங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து இதில் வந்து தெரிஞ்சவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க மட்டும்தான் இது வந்து இது பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த கான்கிரீட்லாம் நான் கொட்டுறப்ப கரெக்டாக பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா அங்கே ஒரு பைப் உடஞ்சிட்டாங்க பாருங்கள். இதுதாங்க சரியான வியூ பாயிண்ட் பாருங்கள். அந்த ரயிலு பாம்பு ஷேப்பில் பாருங்க, அப்படி வளைஞ்சு அந்த மலை சும்மா அப்படி வளைஞ்சு போயிட்டு இருக்கு பாருங்க. செமையாக இருக்கு பாருங்க, பார்க்கும் போதே அட்டகாசமாக இருக்கு. என்னடா இப்படி ஒரு காட்சியா அப்படிங்கிறனோடனே இடத்தோடனே ஒரு வீடியோ பிடிச்சிட்டாங்க பாருங்க. நான் எந்த மாதிரி ஒரு காட்சி நான் பார்க்கல, செம்மையாக இருந்தது, ஒரு அட்டகாசமாக இருந்தது. கண்டினியூவாக பாருங்க, இப்படி தொடர்ந்து கண்டினியூவாக வந்துட்டே இருக்கும் அந்த ரயில். மூணு ரயிலும் சரி இது இருக்கிறது. ஆனால் ஒரு ரயில் பாதை, ஆனால் கண்டினியூவாக அந்த ரயில் பாதையில் வந்துட்டாங்க பாருங்க. எப்படி வேடிக்கை பார்த்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இன்னுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது முப்பது வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேத்துக்குமே. ஆனால் அந்த ரயில் பார்க்கும்போது அழகாக பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலையும் எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பழைய நினைவு தானேங்க. ஏன்னா நாங்களாம் இப்போ சின்ன வயசுல இருக்கும்போது ரயிலாம் போனால் பார்த்துட்டு இருப்போம் ஜாலியாக. அந்த மாதிரி பாருங்க எவ்வளோ வேடிக்கை பார்த்துக்கிறாங்க பாருங்க. லென்த்து சரியான லென்த்துங்க, கொஞ்சம் நஞ்சம் லென்த்து கிடையாது, பயங்கர லென்த்து. அப்படியே அந்த பாம்பு ஷேப்பில் அப்படியே வளைஞ்சு போயிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா. பச்சை கலர் அப்படியே நிறைய கலர்கள். அது பார்த்தீங்கன்னா அந்த மேகம் பாருங்க செம்மையாக இருக்கு பாருங்க. அது பா பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குல்ல. பா என்னங்க ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த மாதிரியா சொல்கிறதுனா வச்சுக்கோங்க, கோடி ரூபா கொடுத்தாலையும் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுல்ல. இங்கே தான் பார்க்க முடியும், வில்லேஜில் தான் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்க்க முடியும் பாருங்க. முக்கால்வாசி நம்ம கான்கிரீட் போட்டு ஃபினிஷிங் பண்ணி முடிச்சாச்சு பாருங்க. நல்லா உங்களுக்கு தெரியும். அதாவது முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுகள் இது சொல்கிறது நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன். பாருங்க, நம்ம வந்தே பாரத் ரயில் கண்டினியூ அடுத்து பாருங்க போயிட்டு பாருங்க. ஆனால் சரியான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு நான் வேலை செய்யும் போது கிடைச்சிது, சரியா மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். சரி அப்படின்ட்டு ஜாலியாக அது வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு இந்த கா அப்படியே பைப்பில் வந்து வேலை செய்கிறத பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருந்தேன். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருந்தது அன்றைக்கி பொழுது வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது. எல்லாம் ஓரளவுக்கு பாருங்கள் க்ளீனாக போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து நான் கடைசியும் இது போட்டு முடிக்க வரைக்கும் கடைசியாக ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா திடீர்னு ஒரு லாஸ்ட் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன பைப் எங்கேயோ சென்டரில் உடச்சிருந்தா உடச்சிட்டா கூட அப்படியே உடச்சி மூடிட்டாங்க கூட அந்த ரூமுக்கானது செப்பரேட்டாக ஒயரும் இழுக்க முடியாது, எதுவும் இழுக்க முடியாது. எங்கே பாருங்கள் அப்படி ஒரு ரயில் போச்சு, திரும்ப மறுபடியும் ஒரு ரயில். மக்களே செம்மையாக இருக்குல்ல, பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது, அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட்டு. நான் அதுவே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பாருங்க அந்த ரயில் போய் அந்த எண்டு முடிகிற வரைக்கும் வியூ பாயிண்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். தென்னை மரம் சந்துக்குள்ளே அந்த அந்த மலை அந்த அப்படியே வளைஞ்சிட்டு அப்படியே போகிற அந்த வியூ பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேகங்கள் பார்க்குறதுக்கும் செம்மையாக ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது பாருங்கள் வேற லெவலில் இருக்கு பாருங்க. அதாவது அந்த மலை பகுதியில் இப்படி ஒரு ரயில் பாதை இப்படி வளைஞ்சிட்டு போகிற வியூ பாயிண்ட் செம்மையாக இருந்துச்சு.